நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, எந்த வசனம் கொடுக்குறாங்கன்னா, நெகேமியா எட்டு பத்து, விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். என்னங்க, நான் எல்லா பக்கமும் வீக்காக தான் இருக்கேன், எந்த பக்கமும் நான் ஸ்ட்ராங் இல்லை, எதுலேயும் நான் வலிமை இல்லை, என் குடும்பம் வலிமையா இல்லை, எல்லா பக்கமும் நாங்கள் வீக்காக தான் இருக்கோம். பொருளாதாரமா அது வீக்கு, படிப்பா அது முப்பத்தஞ்சு மார்க்கு ஜஸ்ட் பாஸு, அறிவா அதுவும் ஃபெயிலு, அதுவும் நாங்கள் எங்கள் அவ்வளோ அறிவாளிங்க இல்லை. பணமா அதுவும் ஜஸ்ட் பாஸ் முப்பத்தஞ்சு தேர்ட்டி ஃபைவ், ஆரோக்கியமா ஃபெயிலு, எப்பவுமே ஹாஸ்பிட்டலில் ஒருத்தருக்கு ஃபீவரு டாக்டரு அப்படிதான் அலைஞ்சிட்டு இருக்கோம், ஃபெயிலு. நிம்மதியா முட்டை ஜீரோ மார்க், சுத்தமாக நிம்மதி இல்லை, எல்லாத்துலேயும் வீக்கு, நான் எல்லாத்துலேயும் குறைந்து காணப்படுறேன். எப்படி பலனை ஏத்துறது? ஈஸி தான் பலனை ஏத்துறது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும், அப்போ உங்க எல்லா பக்கமும் பலன் ஏறிடும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும். இப்போ நாம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு ஆசைப்படுறோம். உங்க வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்களோ உறவினர்களோ ஃப்ரெண்ட்ஸோ வந்தா என்ன பண்ணுவோம்? எவ்வளோ நம்ம நல்லவங்களோ அவ்வளோ நல்லவங்களா நம்ம காட்டுவோம். கரெக்டா? அப்படிதானே? அவங்கக்கிட்ட இனிமையா பேசுவோம், சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அவங்க ஒன்றும் நம்மளை வந்து ஃபுல்லா வாழ்க்கை ஃபுல்லா அவங்க நம்மளை காப்பாத்துற அளவுக்கு திராணி கிடையாது. கரெக்டா? அவங்கள வந்து நம்மளை வந்து ஆசீர்வதிக்கவோ அவங்க வந்து நமக்காக எல்லாமே செய்து கொடுக்கவோ முடியாது. அவங்க சாதாரண மனிதர்கள். அந்த சாதாரண மனிதர்கள்கிட்டயே அவ்வளோ நல்ல பக்கத்தை, உங்களுடைய நல்லவன் அப்படின்ற பக்கத்தை காட்டுறீங்களே, தேவாதி தேவன் உங்களுடைய உடம்புல இருக்காரே, சரீரம் தானே தேவாலயம், இந்த உடம்பு தானே தேவாலயம், இந்த தேவாலயத்துல தேவன் வாசம் பண்றாரே, ஒரு நாளாவது அவரை சந்தோஷமா வச்சிருக்கீங்களா? யார் யாரையோ சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறோம். ஐயோ குழந்தையா அதை சந்தோஷப்படுத்திடணும், என் கணவரா அவரை சந்தோஷப்படுத்திடணும், என் மனைவியா சந்தோஷப்படுத்திடணும், என் ஃப்ரெண்டா சந்தோஷப்படுத்திடணும்னு நினைக்கிறோமே. ஆனா தேவாதி தேவன் உங்க உடம்புல வாசம் பண்றாரே, ஒரு நாள் அவரை சந்தோஷமா வச்சிருப்பீங்களா? துரத்தி தானே அடிக்கிறீங்க, பாவம் செய்து துரத்தி அடிக்கிறீங்க. கீழ்ப்படியாமல் அவருக்கு பிரியமில்லாமல் நடந்து அப்படியே துரத்தி தானே விடுறீங்க வந்தவரை. ஏங்க, அவர் நம்மளை ஆயுசு காலம் வரைக்கும் வச்சு நம்மளை பார்த்துப்பார். அப்பேற்பட்ட தேவனை ஆசீர்வதிப்பார், என்ன வேணா சரி பண்ணி தருவார், அன்பா இருப்பார். அப்படிப்பட்ட தேவனை வரும்போதெல்லாம் துரத்தி அடிக்கிறீங்களே, சந்தோஷமா இருங்க, அவரை சந்தோஷப்படுத்துங்க, சரிங்களா? அவரை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? உங்களுடைய எல்லா பக்கமும் பலனா ஏற்றி விட்டுருவார். எதுலெல்லாம் நீங்க வீக்கோ அதுல எல்லாமே உங்களுடைய பலன் அப்படியே ஏறும்.
சரிங்களாங்க? யாரை சந்தோஷமா வச்சுக்கணும்? தேவனை. மற்றவங்கள சந்தோஷமா தான் வைக்கணுங்க. ஆனா தேவாதி தேவனுக்கு அதிகமாக சந்தோஷமா வச்சுக்கோங்க. ஏன்னா அதை தவறிடுறோம், கோட்டை விட்டுறோம். எங்க தேவனை போய் சந்தோஷமா வச்சுக்கோங்க. ஏங்க அதை போய் கோட்டை விடுறீங்க? அந்த கோட்டையை விடாதீங்க. அதை உங்க வாய்ப்பு அது. தேவாதி தேவனை நீங்கள் சந்தோஷமா வச்சுக்கோங்க. அப்போ நம்ம பலன் பெருகும், எல்லா பக்கமும் பலன் பெருகிடும். சரிங்களா? எல்லா பக்கமும் பொருளாதாரமா அது ஸ்ட்ராங் ஆயிடும், உங்களுடைய ஆரோக்கியமா அது ஸ்ட்ராங் ஆயிடும், நிம்மதியா அதுவும் ஸ்ட்ராங் ஆயிடும். எல்லாத்துலயும் நூறு சதவீதம் அப்படியே அப்படியே அதிகரிக்கும். சாலமோன் என்ற ஒரு ராஜா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுங்க. ராஜா என்ற வேலை கிடைச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ட்ரீட் கொடுக்கல. வந்து கேட்டாங்க, ட்ரீட் கொடுக்கல. அவங்க போய் யாரை சந்தோஷப்படுத்தினாங்க? தேவாதி தேவனை போய் சந்தோஷப்படுத்தினாங்க. தேவாலயத்துல போய் ஆயிரம் பலிகள், ஆயிரம் காளை மாடுகள் கொடுத்து பலி செலுத்தினாங்க. நம்மளாலையும் பலி செலுத்த முடியும். எப்படி? உதடுகளின் துதியாகிய சோத்திர பலி. நம்ம ஆயிரத்துக்கு மேலேயே கொடுக்கலாமே, சாலமோனை விட நம்ம நிறைய கொடுக்கலாமே. இல்ல கொடுங்க, அதிகமா கொடுங்க, சந்தோஷப்படுத்துங்க. சாலமோன் கிட்ட தேவன் வந்துட்டார். ஏன்னா தேவன் பார்த்தாரு, ஐயோ இந்த பிள்ளை என்ன சந்தோஷப்படுத்துது சொல்லிட்டு அவர் போறாரு கிட்ட. என்னப்பா வேணும்? எனக்கு நான் ரொம்ப வீக்கா இருக்கேன், மேத்ஸ் ஃபெயிலு, சயின்ஸ் முப்பத்தஞ்சு தான், ஜஸ்ட் பாஸ் தான், நான் ரொம்ப வீக் தான் படிப்பில், இப்போமோ இந்த ராஜா பதவி எனக்கு வந்து ஒத்து வராது, எனக்கு ஞானம் வேணும்னு அப்படி கேட்டாங்க. உடனே தேவன் என்ன பண்ணாங்க, ஞானத்தை ஏற்றி விட்டாங்க. பயங்கரமா ஏற்றி விட்டாங்கங்க. ஒரு மனிதனா அவனுக்குன்னு ஞானம் இவ்வளோ கொடுக்கணும், ஒரு பறவைனா இவ்வளோ ஞானம் கொடுக்கணும், ஒரு மிருகமா அதுக்கு இவ்வளவு ஞானம் கொடுக்கணும் அப்படின்னு பரலோகத்துல ஒரு கணக்கு இருந்துச்சு. அதையும் தாண்டி ஒரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய ஞானத்தை விட நிறைய மடங்கு நம்ம சாலமோனுக்கு கொடுக்கப்பட்டது. சரிங்களாங்க? ஏன்னா அவன் தேவனை சந்தோஷப்படுத்தி வச்சிருந்தான். எல்லாத்துலேயும் நம்ம வந்து நல்லா செய்வோம். தேவனை பிரியப்படுத்துறதுல கோட்டை விட்டுறோம், அவரை சந்தோஷமா வைக்கிறதுல நம்ம கோட்டை விட்டுறோம். நான் இன்னைக்கு காலையில நல்லா தூங்கி தூங்கி ஜெபம் பண்ணேன். ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுமே, தேவனுக்கு உண்மையா இருக்கணுமே சொல்லிட்டு சோஃபால உட்காந்து உட்காந்து அப்படியே பாட்டும் பாடல, துதிக்கவும் இல்லை, ஆனாலும் மனசுக்குள்ள ஜெபமா ஜெபம் ஓடிட்டே இருக்குது. அப்போ என் பக்கத்துல ஒரு தேவதூதன் என் பக்கத்துல உட்காரல, நல்லா தள்ளி போய் உட்கார்ந்தாங்க.
என்னடா அது, நம்ம சரியாவே ஜெபம் பண்ணலையே, சரியாவே துதிக்கல, பாட்டு பாடல, ஒரு அனல் இல்லை ஜபத்துல, ஏன் இப்படி இருக்கேன்? ஆனாலும் எப்படி தேவதூதன் வந்து அங்க நான் பார்த்தேன், மேலேருந்து இறங்கி வரத ஒரு நொடி ஆவிக்குரிய கண்கள்ல பார்த்தேன். அப்போ அப்பதான் தோணுச்சு, அது என் ஹஸ்பண்டோடைய இடம். என் ஹஸ்பண்ட் என்னை விட இப்ப அதிகமா துதிக்கிறாங்க, அதிகமா பாடல்கள் அதிகமா பாடி அவங்க அதிகமா அவங்க தேவனை துதிக்கிறாங்க. தேவனை அதிகமா சந்தோஷமா வச்சுக்கிறது என் ஹஸ்பண்ட் தான். அதனால அந்த பக்கமா தான் தேவதூதன் அந்த பக்கமா தான் உட்கார்ந்தான். போட்டி இருக்கணுங்க, எது எதுக்கோ போட்டி போடுறீங்க, துதிக்கிறதுல தேவனை பாடுறதுல போட்டி போடுங்க குடும்பத்துல, சரிங்களா? தேவன் உங்க பக்கத்துல உள்ள எல்லா குறைபாடுகளையும் சரி பண்ணிடுவாரு. ஓகேங்களா? எப்பவுமே அவரை சந்தோஷமா வச்சுக்கோங்க. அப்படி இருந்துட்டோம்னா எதற்கும் நம்ம பயப்பட வேண்டாம், நம்ம எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக ஆயிடுவோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. எல்லா பக்கமும் நான் பலவீனமா இருக்கிறேன், என் பலன் ஏறணுன்றாங்க. உங்க பிள்ளைங்க இனிமேலேருந்து உங்களுக்கு உங்களை சந்தோஷமா வச்சுப்பாங்கப்பா. இவ்வளோ நாள் யார் யாரையோ சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்க, இனிமே உங்களையும் சந்தோஷமா வச்சுப்பாங்க. உங்க பிள்ளைங்களுடைய பலத்தை ஏத்தி விடுங்க பா. நன்றி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோ. உங்க பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. மரண படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. அப்படி இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. பா நரகத்துல நீங்க தள்ளினீங்கன்னா நாங்க போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எங்களால வாழ முடியாதுப்பா. நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துல கொண்டு போட்டுருங்க எங்களை. சாமி உங்க ரத்தத்தை கொண்டு எங்களை நல்லா எங்கள் பாவங்களெல்லாம் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்களேன்ப்பா. அதற்காக தான் நாங்கள் உங்களை வணங்குறோம். ரெண்டாவது தடவை எப்போ இந்த பூமிக்கு வருவீங்கன்னு நாங்கள் இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அப்பா அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல பறந்து உங்களை சந்திக்க நாங்கள் வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாது. சாமி பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, ஓனராக வருவீங்க, சொந்தக்காரராக, இந்த பூமியின் சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. பா அந்த ஆட்சியை பார்க்க ஆசைப்படுறோம்ப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முடிஞ்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.